Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை. இந்த ஃபிஷ் ஃப்ரையை எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு தடவை இந்த மசாலாக்களை யூஸ் பண்ணி நீங்கள் மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மசாலாக்கள் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மீனுக்கு நான் எடுத்துருக்கிற மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகு அதாவது பெப்பர் பொடி. இதோட பார்த்திங்கன்னா 3 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன வெங்காயம் 2 பீஸ், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு இணுக்கு கருவேப்பிலை. இதை இப்போ வந்து நம்ம மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி சேர்க்காம தான் இதை பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இந்த மீனில் நம்ம சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா பாதி லெமன், இந்த லெமனை நம்ம இதில் புழிஞ்சி ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இனி இதை இந்த மீனில் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் மீனில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாக்கள் எல்லாமே மீனில் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதம் அடுப்பில் போடும்போது இப்படி கழுவி வச்சிட்டோன்னா சாதம் வடித்து குழம்பு கூட்டு வைக்கும்போது இது ரெடியாக இருக்கும். எல்லா மீன்லேயும் இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மசாலா பிடிக்கும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இனி ஒரு அரை மணி நேரம் அது இப்படி இருந்து ஊறட்டும். எல்லா மீன்லேயும் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி அருமையாக இருக்குது. இனி ஒரு அரை மணி நேரம் மீன் இப்படியே இருந்து ஊறட்டும். நான் ஊற வச்சு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து மசாலாவில் மீன் நல்லா ஊறி இருக்குது. இனி இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக பேனில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக பொடி உப்பு போட்டுக்கணும். அப்படின்னா அடியில் பிடிக்காது மீன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்படின்னா மீன் நல்லா மணமாக இருக்கும். இனி நம்ம இந்த மீனை எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்படி இப்போ இது வேகட்டும். ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி போடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், அல்லது அடி பிடிக்கும், கருகும் அந்த மசாலாக்கள் வந்து. இப்போ அது கருகாமல் அருமையாக வரும். கொஞ்சம் வேகட்டும். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா திருப்பி போட்டு போட்டு வேக வைக்கும்போது தான் மீன் கருகாமல் அருமையாக வெந்து வரும்.
இப்படி எல்லா மீனையுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா மீன் பீஸ்களையும் திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப ஒருக்கா திருப்பி போட்டு வேக வைப்போம். திரும்பவும் நம்ம மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து உதிராமல் அப்படியே இருக்குது. எல்லா மீனையும் இப்படி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீனில் அருமையாக மசாலா பிடிச்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பீஸை வந்து எடுத்து மாற்றி விடலாம். பாருங்கள், இனி இதை எடுத்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி விடலாம். மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் மசாலாக்களை யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.